ப்ரெக்னென்சி டைமில் அயன் கால்சியம் டேப்லெட் எல்லாம் சாப்பிட்டு நம்ம முடி காடு மாதிரி வளரும். ஆனால் டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறமா முடி பாதி காணாமல் போயிடும். எனக்கும் இதே ப்ராப்ளம் இருந்ததுங்க. அந்த ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன் தாங்க இந்த கருவேப்பிலை பொடி. கருவேப்பிலை நல்லா க்ளீன் பண்ணிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு அதை மாதிரி ஒரு பேனில் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி புதினாவும் நல்லா க்ளீன் பண்ணிட்டு வெயிலில் காஞ்சதுக்கப்புறமா நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. கடாயில் கருப்பு உளுந்து சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி முழு மல்லியும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ குருமிளகு, சீரகம் இதுவும் எல்லாத்தையும் வறுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ட்ரை பண்ண பூண்டு, வெள்ளை எள்ளு நல்ல டேஸ்ட்டுக்காக உப்பு கடலையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. அரைக்கும் போது மாங்காய் பொடியும் பெருங்காய பொடியும் சேர்த்து அரைச்சி வச்சிட்டீங்க அப்படின்னா சூப்பரான கருவேப்பிலை பொடி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டுங்க. இந்த கருவேப்பிலை பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சமாக சாதம், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி உங்களால் செய்ய முடியல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா Fit & Food Tamil நீங்கள் ரீச் பண்ணலாம். நான் செஞ்ச இதே ப்ராசஸ் தான் அவங்க செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நானும் வாங்கி ட்ரை பண்ணேன். காம்போ ஆஃபர்ஸில் இப்போ பயோட்டின் பவுடரும் கொடுத்துட்ருக்காங்க. தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.